அஸ்-ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னஹு சாஹிபுல் ஹிஜ்ரத்தைன், இரண்டு ஹிஜ்ரத்துக்கு சொந்தமானவர். இன்னஹு முஸல்லியல் கிப்லத்தைன், இரண்டு கிபிலாவை முன்னோக்கி தொழுதவர். எந்த பத்ருடைய போர்க்களத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பத்ர்வாசிகளை பார்த்து சொன்னானோ, நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான் என்று கூறிய பத்ருடைய சஹாபாக்களில் இவரும் ஒருவர். பைஅத்து ரிதுவான் மரண ஒப்பந்தம் உஸ்மான் இப்னு அஃபான் அவர்களுடைய பழிதீர்ப்புக்காக நடந்த பொழுது எந்த சஹாபாக்களை பார்த்து இந்த பைஅத்து ரிதுவானில் பைஅத்து செய்த எல்லா சஹாபாக்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டான் என்று சொன்னானோ, அந்த பைஅத்து ரிதுவானில் கலந்து கொண்ட நபித்தோழர், சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபாக்களில் இவரும் ஒருவர். இஸ்லாமை முதல் முதலாக ஏற்ற சஹாபாக்களில் இவரும் ஒருவர். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தனக்கு பிறகு ஹலீஃபாக்களை நியமித்த ஷூராவுடைய 6 பேரில் ஷூராவுடைய குழுவில் இவரும் ஒருவர். இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வாளை உயர்த்திய முதல் நபித்தோழர், அல்லாஹுடைய தூதருடைய சாட்சியின் மகள், அல்லாஹுடைய தூதருடைய ஹவாரியு, அல்லாஹுடைய தூதருடைய உதவியாளர், நபியின் உதவியாளர் என்று அழைக்கப்பட்டவர். இன்னஹு அஸ்-ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு வர்தா. இமாம் அஹ்மத், இமாம் திர்மிதி மற்றும் அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள் சஹீஹான அறிவிப்பாக. அபூபக்கரின் ஃபில் ஜன்னah, அபூபக்கர் சொர்க்கவாதி. வ உமருன் ஃபில் ஜன்னah, உமர் சொர்க்கத்தில் இருப்பார். வ உஸ்மானுன் ஃபில் ஜன்னah, உஸ்மான் சொர்க்கத்தில் இருப்பார். வ அலியுன் ஃபில் ஜன்னah, வ தல்ஹத்து ஃபில் ஜன்னah, வ ஜுபைரு ஃபில் ஜன்னah. அஸ்-ஜுபைர் சொர்க்கத்தில் இருப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தல்ஹா இப்னு உபைதில்லாஹ் அவர்களுக்கு கூறிய நற்செய்தி போன்றே உயிரோடு வாழும் பொழுது ஷஹீதாவார்கள் என்று சொல்லப்பட்ட நபித்தோழர்களில் இவரும் ஒருவர். ஹிராவுடைய மலையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஏறிய பொழுது ஹிராவுடைய மலை ஆடியது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உஸ்குன் ஹிரா, ஹிராவை நிலையாக இரு, உன்னோடு நபி இருக்கிறார், சித்தீக் இருக்கிறார், ஷஹீத்கள் இருக்கிறார்கள். யார் அந்த ஷஹீத்? உமரு வ உஸ்மானு வ அலியு வ தல்ஹத்து வ ஜுபைரு வ சஅத் இப்னு அபி வக்காஸ். அந்த தோழர்களில் அஸ்-ஜுபைர் அவர்களும் ஒருவர். அஸ்-ஜுபைர் எப்போது இஸ்லாமை ஏற்றார்? இப்னு அவ்வாம் அஸ்-சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமை ஏற்ற சிறுவர்களில் ஒருவர். சில ரிவாயத்துகளிலே 16 வயதில் அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாம் இஸ்லாமை ஏற்றார்கள். இன்னும் சில சஹீஹான அறிவிப்புகளிலே 8 வயதில் அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாம் இஸ்லாமை ஏற்றார்கள். அல்லாஹு அக்பர். அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாம் இஸ்லாமை ஏற்றவுடன் மக்காவுடைய வீதிகளில் வேதனை செய்யப்பட்டார் அவருடைய சாட்சாவின் மூலமாக. அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாம் இப்னுல் குவைலித், அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாம் இப்னுல் குவைலித், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உறவினர், குறைஷி. அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாம் அவருடைய சாச்சாவால் வேதனை செய்யப்பட்டார். போர்வையில் சுற்றப்பட்டு 12 வயதில் போர்வையில் சுற்றப்பட்டு அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாம் 20 வயதிற்கு முன்னால் போர்வையில் சுற்றப்பட்டு அதை சுற்றி நெருப்புகள் எரிய வைக்கப்பட்டு வேதனை செய்யப்பட்டார். அந்த நெருப்புடைய புகை அவருடைய நாசியின் வழியாக உள்ளே செல்லும் பொழுது வேதனை தாங்க முடியாமல் கதறுவார் மக்காவுடைய வீதியில். அப்போது அவருடைய சாச்சா கேட்பார், நீ முஹம்மது ரசூலை மறுக்கிறாயா? முஹம்மது ரசூலுடைய ரப்பை மறுக்கிறாயா? இந்த வேதனையை விட்டு நான் விடுகிறேன். ஒரு வாலிபர் சொல்லுவார், வல்லாஹி லா அஊது லிகுஃப்ரி அபதா, வல்லாஹி லா அஊது லிகுஃப்ரி அபதா, ஒருபோதும் குஃப்ரை நோக்கி நான் திரும்ப மாட்டேன். அல்லாஹ் அக்பர். என்ன ஒரு ஈமானிய உறுதி பாருங்கள். 20 வயதை கூட அடையாத ஒரு வாலிபர், அதற்கு முன்னாலேயே உங்களுடைய பிள்ளையை கொண்டு வந்து பாருங்கள். அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாமுக்கு இருந்த மன உறுதி, அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாமுக்கு இருந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய மார்க்கத்தின் உறுதி உங்களுடைய அதே வயதை அடைந்த பிள்ளைக்கு இருக்கிறதா? இருக்கிறதா? யோசித்து பாருங்க. மக்காவுடைய வீதிகளில் நெருப்பால் எரிய வைக்கப்பட்டு புகையெல்லாம் உடம்பில் சூழப்பட்டு சூடு காட்டப்பட்டு கதறுவார். கதறும் பொழுது கேட்கப்படும், முஹம்மது ரசூலை மறுக்கிறாயா? அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாம் அந்த வீரர் சொல்லுவார், ஒருபோதும் அல்லாஹ்வுடைய ரப்பை நான் புறக்கணிக்க மாட்டேன், என் ரப்பை நான் மாறு செய்ய மாட்டேன், புறக்கணிக்க மாட்டேன். அல்லாஹு அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, மக்காவுடைய ஆரம்ப காலத்தில் அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாம் அவர்களுக்கு 12 வயதை அடைந்திருந்த பொழுது ஒரு தவறான செய்தி பரவுகிறது. முஷ்ரிக்குகள், காபிர்கள், குறைஷிகள் அல்லாஹ்வுடைய தூதரை கைது செய்து அவர்களை துன்புறுத்துகிறார்கள் என்று. அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாம் 12 வயது உடைய வாலிபர் உடனடியாக வீட்டை விட்டு கிளம்பி வந்தார். கிளம்பி வந்து தன்னுடைய வாளை உருகினார். அல்லாஹு அக்பர். இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வாளை உயர்த்தியதில் முதல் நபித்தோழர் அஸ்-சுபைர் இப்னுல் அவ்வாம்.
12 வயதில் வாளை உயர்த்துகிறார். வரக்கூடிய வழியில் எல்லாம் கேட்டார்கள், அல் குலாமு மஅஹு அஸ்-சைஃப், அந்த சிறுவனோடு வாள் இருக்கிறதே, அல் குலாமு மஅஹு ஸைஃப். அப்போது அவர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன ஆயிற்று என்று பார்ப்பதற்காக விரைந்து ஓடினார். அல்லாஹ்வுடைய தூதர் ஜுபைர் இப்னுல் அவ்வாமை சந்தித்தார்கள். சந்தித்து கேட்டார்கள், மாலக யா ஜுபைர், வாள் சிறுவர், 12 வயதை உடையவர், மாலக யா ஜுபைர், ஏன் உன் கரத்திலே வாள்? அப்போது சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் கேள்விப்பட்டேன் உங்களை யாரோ கைது செய்து விட்டார்கள் என்று. அதைது லிஅத்ரிப பிஸைஃபி மன் அகதக, உங்களை பிடித்தவர்களை தலையை சீவ வேண்டும் என்பதற்காக வாளை வைத்திருக்கிறேன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். 12 வயதில் அந்த ஜுபைர் இப்னுல் அவ்வாமுக்கு இருந்த ஆர்வத்தை பாருங்கள். இன்று வாலிபர்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை பாருங்கள். அல்லாஹு அக்பர். மார்க்கத்திலும் உறுதி கிடையாது, தீனிலும் உறுதி கிடையாது, துன்யாவிலும் உறுதி கிடையாது. மார்க்கத்திலும் சாதிக்கவில்லை, துன்யாவிலும் சாதிக்கவில்லை. எதற்கு வாழ்கிறார்கள் என்று இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த வாலிபர்களை தவிர எதற்கு வாழ்கிறார்கள்? ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக. எதற்கு வாழ்கிறார்கள்? இணையதள தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வதற்காக. எதற்கு வாழ்கிறார்கள்? நண்பர்களோடு ஊர் சுற்றுவதற்காக. எதற்கு வாழ்கிறார்கள்? வெளியுயர்ந்த வாகனங்களை வாங்கிக் கொண்டு ஊர்களில் தெருக்களில் வலம் வருவதற்காக. இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த நல்ல சாலிஹீனான வாலிபர்களை தவிர எதற்கு வாழ்கிறார்கள்? கல்லூரிகளில் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தங்களுடைய வாழ்வை இழப்பதற்காக. துன்யாவில் சாதித்தார்களா எம்முடைய வாலிபர்கள்? கல்லூரிகளில் மிகப்பெரிய படிப்புகளை படித்து உயர்ந்த பதவிகளை அடைகிறார்களா எம்முடைய வாலிபர்கள்? யோசித்து பாருங்கள், கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் எம்முடைய வாலிபர்களுடைய நிலைமையை. அவர்களால் முறையாக இந்த உலகத்தில் தங்களுடைய காலால் நிற்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா எம்முடைய வாலிபர்களுக்கு? தந்தை சம்பாதித்தால் அந்த சம்பாத்தியத்தை வைத்து தன்னுடைய வாழ்க்கை, உறவினர்களுடைய செல்வம் என்றால் அந்த செல்வத்தை வைத்து தன்னுடைய வாழ்க்கை, சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தந்தையுடைய சிரமத்தை உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை வடிவமைக்கக்கூடியவர்களா இந்த பூமியில் உயர்ந்த, இந்த பூமியில் ஒரு கண்ணியத்தை இருக்கக்கூடிய, இந்த பூமியில் ஒரு சிறந்த இடத்தில் வாழ்ந்து என் கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நினைப்பவர்களா வாலிபர்கள் முஸ்லிம் சமூகத்தில்? இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் இருப்பவர்களை தவிர தீனில் அல்லாஹ்வை பற்றி தெரியாது, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி தெரியாது, குர்ஆனை பற்றி தெரியாது, சுன்னாவை பற்றி தெரியாது, மறுமையை பற்றி தெரியாது, சொர்க்கத்தை பற்றி தெரியாது, நரகத்தை பற்றி தெரியாது. உலகத்துடைய இன்பங்களை பற்றி கேட்டால் 24 மணி நேரத்தையும் ஒதுக்க தயார்.
இசை கச்சேரியா, பாட்டு கச்சேரியா, சினிமா படங்களா? முதல் வரிசையில் உட்கார்ந்து பார்க்க தயார். மேல தாடிகளும் ஹிஜாபுகளும் தான் இன்று சினிமா அரங்கங்களில் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர தாடிகளும் ஹிஜாபுகளும் தான் இன்று பாடல் கச்சேரிகளில் கலந்து கொண்டிருக்கிறது. இல்ல மஷா அல்லாஹ், அப்துல்லாவும் அப்துல் ரஹ்மானும் இந்த சினிமா தலைவர்களை, சினிமாவுடைய நடிகர்களை தன்னுடைய வாழ்க்கையுடைய ரோல் மாடலாக எடுத்து செயல்படுகிறான். அவனுக்கு ஜுபைர் இப்னு அவ்வாமை பற்றி தெரியாது, தெரியுமா? தல்ஹா இப்னு உபைதுல்லாவை பற்றி தெரியாது, தெரியுமா? தன் தூதரை பாதுகாத்த தோழரை பற்றி தெரியாது. தனக்கு ஒரு உதவியும் செய்யாத ஒரு சினிமா நடிகனை பற்றி கேட்டால் விவரமாக தெரியும். கேவலம் இல்லையா இது சமூகத்திற்கு? இழிவில்லையா இந்த சமூகத்திற்கு? இந்த இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் எங்கே? இந்த வாலிபர்களுக்கு வழிகாட்டக்கூடிய கல்வியாளர்கள் எங்கே? ஒரு தலைமைத்துவம் இல்லாத, ஒரு கல்வியாளர்களுடைய சமூகத்தை சுமக்காத, வழிகாட்டப்படாத இந்த சமூகம் எங்கே தன்னை அமைத்துக் கொள்ளும்? எங்கே செல்லும்? இதை சீர்திருத்துவதற்கு எழுந்தக்கூடிய வாலிபர்களுடைய படை எங்கே? அல் குரபா. மக்கள் சீர்கட்டிருக்கும் பொழுது சீர்படுத்துவார்கள். பார்க்க முடிகிறதா? சில வாலிபர்கள் என்னை சந்தித்து சொன்னார்கள், எங்களுடைய ஊர்களில் கள்ள தொடர்பு இருக்கிறது. மஅதல்லாஹ், இயாது பில்லாஹ். முஸ்லிம் குடும்பங்களில் கள்ள தொடர்புகள் என்று, முஸ்லிம் குடும்பங்களில் விபச்சாரம் என்று எதனால் வருகிறது? சினிமாக்களும் சீரியல்களும் நாசமாக நாசமாக போகிய இந்த கலாச்சாரங்களும் முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறது. குர்ஆன் இல்லை, சுன்னா இல்லை. உறுதி எடுங்கள் முஃமின்களே. தல்ஹா இப்னு உபைதுல்லாவை போன்று வாழ்ந்து காட்டுங்கள், அஸ்-ஜுபைர் இப்னு அவ்வாமை போன்று வாழ்ந்து காட்டுங்கள். அதை உருவாக்குவதற்கு வானத்திலிருந்து குதிக்க தேவையில்லை, பூமியிலிருந்து கிளம்ப தேவையில்லை. உன் உள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் ஈமானுக்கு உயிர் கொடு குர்ஆன் சுன்னாவை கொண்டு. அது உன்னை அபூபக்கராக மாற்றும், உமராக மாற்றும். அவர்களின் கண்ணியத்தை அடைய முடியாது, அவர்களுடைய வழியில் உன்னை பயணிக்க வைக்கும். அதே ஈமான் தானே, அதே லா இலாஹ இல்லல்லாஹ் தானே, அதே முஹம்மது ரசூலுல்லாஹ் தானே. ஏன் நம்முடைய உள்ளங்கள் செத்து மடிகிறது? ஏன் குர்ஆன் சுன்னாவை நிலையாக பின்பற்ற என் உள்ளம் தயங்குகிறது? வட்டி ஹராமா விட்டு விலகுவதற்கு ஏன் தயங்குகிறது என் உள்ளம்? ஹராமில் இருந்து விலகுவதற்கு ஏன் என் உள்ளம் பயப்படுகிறது? இன்னும் இன்று மரணமானால் என் நிலைமை என்ன ஆகும்? யார் வருவார்கள் என் உதவிக்கு? என் தந்தை வருவாரா? எனக்கு இந்த உலகத்தில் செல்வங்களை கொடுத்துக் கொண்டே இருக்கக்கூடிய என் தந்தை வருவாரா? எனக்கு உறுதுணையாக என் வாழ்நாள் முழுக்க இருக்கக்கூடிய என் மனைவி வருவாளா? நான் பெற்றெடுத்த பிள்ளை வருமா?
யாரை இந்த உலகத்திலே மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, யாரை இந்த உலகத்திலே ஒரு துச்சமாக கூட எம்முடைய உள்ளம் மதிக்கவில்லையோ, யாரை நாம் மறந்தோமோ அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் நம்மை மறக்காமல் நாளை மறுமையில் வந்து நிற்பார்கள். ஆனால் யாரை நீங்கள் இவர்கள் தான் என் தலைவர்கள், இவர்கள் தான் வழிகாட்டிகள், இவர்கள் தான் என் வீரர்கள், இவர்கள் தான் என் ஹீரோக்கள் என்று ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ, அவர்கள் செல்லக்கூடிய பாதை, அவர்கள் மரணிக்கக்கூடிய இடம் ஷிர்காக குஃப்ராக இருந்தால் யாரை நேசித்தீர்களோ அவர்களோடு தான் இருப்பீர்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக எம் சமூகத்தை.
ها قد تنام حلمكم، من مثلكم قد حاز من دنياه حفظا للكتاب. أن العطايا حفظ آي واكتساب.